சைவம் சாப்பிட்டாதான் சித்தராக முடியும், சைவம் சாப்பிட்டாதான் மேல்நிலை அடைய முடியும், இறைவனின் பாதத்தை அடைய முடியும். அப்ப அக்னேய சக்கரத்துலதான் நீங்க மனசையும் நிறுத்தணும், உங்களுடைய வாசி மந்திரத்தையும் நினைக்கணும். அதை நினைச்சுக்கிட்டே நீங்க சாயங்காலம் வரக்கூடிய பிரதோஷ டைம்ல பண்ணணும், அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது வாசியோக பயிற்சியில.
வணக்கம் நேயர்களே, உங்க எல்லாரையும் நான் அகத்தியர் வாசியோகத்துக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மூக்குல சுவாசம் இழுக்காம சிரசுல இருந்து சுவாசம் இழுக்கிற ஒரு மேன்மையான மேல்நிலை அடைந்த ஒரு வாசியோகி ஐயாவை தான் நம்ம மீட் பண்ண போறோம். வாசியோகி ஐயா ஆனந்தராஜா ஐயாவை இன்னைக்கு நம்ம சந்திக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ ஆன்மீகத்துல இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்னன்னா, சைவம் அசைவம் இதுல எது நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குங்க ஐயா. இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் அடையிறதுக்கு சைவம் தான் வழி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சித்தர்கள் எல்லாருமே சைவம் தான் இருந்திருக்காங்க, அப்போ நம்மலாம் யாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ வாசியோக பயிற்சிக்கு சைவமா அசைவமா ஐயா, எதுங்க ஐயா கரெக்டான ஒரு டயட்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த சைவம் அசைவம் அப்படின்றது இந்த ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய பெரிய சர்ச்சையா இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சைவம் சாப்பிட்றவன் மட்டும்தான் இறைவனை அடையணும் அப்படின்னா இது வரைக்கும் நிறைய பேர் சைவம் சாப்பிட்டுருக்காங்க. எத்தனை பேர் சித்தரா மாறி இருக்காங்க அது சொல்லுங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சைவம் சாப்பிட்டாதான் சித்தராக முடியும், சைவம் சாப்பிட்டாதான் மேல்நிலை அடைய முடியும், இறைவனின் பாதத்தை அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் கணக்கே கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண்ணப்ப நாயனார் அப்படின்றவரு சைவம் சாப்பிடல. அப்ப கண்ணப்ப நாயனார் வந்து கண்டிப்பா அசைவத்தை தான் இறைவனுக்கே படைச்சாரு. அப்படி இறைவனுக்கே படைச்ச அவரு தான் தன்னுடைய பக்திய ஒரு ரெண்டு கண்ணையும் எடுத்து சிவபெருமானுக்கு கொடுத்ததா கதை இருக்கு. அப்போ சைவத்துக்கும் அசைவத்துக்கும் பக்தி தான் வித்தியாசமே தவிர, சரணாகதி அடையிறது தான் வித்தியாசமே தவிர இது உணவுல கிடையாது. நாம சாப்பிடுற உணவெல்லாம் உடல் சம்பந்தப்பட்டதே தவிர உயிர் சம்பந்தப்பட்டது கிடையாது. இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடல் மட்டும்தான் சைவம் அசைவம்னு பேசலாம். ஆனா உயிர் சைவம் அசைவம்னு பேசுறது இல்ல, உயிர் சைவம் அசைவம்னு பிரிக்கப்படுறதும் கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வாசியோக பயிற்சி நீங்க உயிரை வச்சு பண்றீங்க. அதனால நீங்க சைவம் சாப்பிட்டாலும் ஒரே முறைதான், அசைவம் சாப்பிட்டாலும் ஒரே முறைதான். பாரம்பரியமா நீங்க பிறந்ததுல இருந்து உங்க தாய் தந்தையர்ல இருந்து யார் யாரு என்னென்ன சாப்பிட்டுட்டு வந்தாங்களோ அதையே நீங்க சாப்பிட்டா போதும். நீங்க சைவமே பாரம்பரியமா உங்க தாய் தந்தையர்ல இருந்து எல்லாரும் சைவமே சாப்பிட்டு இருந்தா நீங்க சைவமே சாப்பிட்டா போதும். இல்ல எல்லாரும் அசைவமே சாப்பிட்டுட்டு வந்தாங்க, நானும் சின்ன குழந்தையில இருந்து அசைவம் தான் சாப்பிட்டேன் அப்படின்னா அசைவம் சாப்பிட்டாலும் வாசியோக பயிற்சியில நீங்க மேல்நிலை அடைய முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லுவாங்க சித்தர்கள்லாம் வந்து சைவம் சாப்பிடல, அசைவம் சாப்பிடல, சைவம் தான் சாப்பிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர், நிறைய சித்தர் மகான்கள்லாம் அசைவம் சாப்பிடல சைவம் தான் சாப்பிட்டாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்ததும் கிடையாது, நம்ம கேள்விப்பட்டதும் கிடையாது. அந்த சைவம் தான் முக்கியம்னு சித்தர் மகான்களுடைய பாடல்கள்ல இருந்ததும் கிடையாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த சித்தர் மகான்கள் பாடல்லையும் சைவம் தான் முக்கியம், சைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு எந்த சித்தர் மகான்களும் எழுதி வைக்கல. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அசைவமும் சாப்பிடலாம், சைவமும் சாப்பிடலாம், அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. நீங்க என்ன சாப்பிட்டாலுமே அது உடலை மட்டுமே சாருமே தவிர உயிரை சாராது. அப்போ இந்த உடல் இங்க விட்டுட்டு போறதுதான். அது அசைவம் சாப்பிட்டா என்ன, சைவம் சாப்பிட்டா என்ன. ஆனா உயிர் அப்படின்றது சைவத்திலையும் அசைவத்திலையும் பிரிஞ்சது கிடையாது. உயிருக்கு சைவமும் ஒண்ணுதான், அசைவமும் ஒண்ணுதான். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உயிர் அப்படின்றது இறைவன். அப்ப இறைவனுக்கு சைவமும் ஒண்ணுதான், அசைவமும் ஒண்ணுதான். அதனால நீங்க இந்த சைவம் அசைவம்ன்ற அந்த குழப்பத்துக்கே வர வேண்டியதில்லை. கண்டிப்பா வாசியோக பயிற்சியை நல்லபடியா பயிற்சியை பண்ணீங்கனாலே சீக்கிரமா நீங்க வாசியில மேல்நிலை அடைய முடியும். இதுதான் உண்மையான விஷயம்.
ஐயா ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க ஐயா. இப்போ ஐயா நீங்க சொல்லும் பொழுது ஒரு சின்ன கேள்வி ஒண்ணு தோன்றுதுங்க ஐயா. அதாவது அசைவம் சாப்பிட்றவங்க வந்து வாசியோக பயிற்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த வாசியோக பயிற்சியில மேல்நிலை அடையிறதுக்கு ஏதாவது தடை ஏற்படுமா ஐயா, அசைவம் சாப்பிட்றதுனால மட்டுமே?
வாசி பயிற்சி செய்யறவங்களுக்கு அசைவம் சாப்பிட்டா தடை ஏற்படுமான்னு நீங்க கேக்குறீங்க. வாசி பயிற்சி அப்படின்றது வந்து நாம 10ஆம் வாசல்ல அண்ணாக்கு பாதையில மேல் நோக்கி நம்மளுடைய வாசியை ஊதுறது தான். அதுதான் வாசி பயிற்சி. அப்படி ஊதும் போது அந்த ஜவ்வு வந்து கொஞ்சம் மிருதுவா இருக்கணும். மிருதுவா இருக்கணும்னா கொஞ்சம் வந்து ஜவ்வு வந்து ஒரு எப்படின்னா ஒரு கட்டியா இருக்கக்கூடாது. அசைவம் சாப்பிட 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 அந்த வாசி போகக்கூடிய அந்த பாதை வந்து கொஞ்சம் கட்டியா இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகும் வாசி மேல் மேல் நோக்கி எழுப்ப. அதனாலதான் நிறைய சித்தர் மகான்கள் வாசி பயிற்சி செய்யற வரைக்கும் நீங்க சைவத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இது ஒண்ணு. ஆனா வாசியோக பயிற்சியில இப்போ ஆன்மீகத்திலே நிறைய பேருக்கு சிந்தனை இருக்கு. ஏன்னா அசைவம் சாப்பிட்டா இறைவன் நம்மளை வந்து கஷ்டப்படுத்திடுவாரு அப்படி இப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கு. ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சி நீங்க செய்யணும்னா நீங்க வாசி மந்திரத்தை வச்சுதான் செய்யணும். வாசி மந்திரம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஆறாம் அறிவை எழுப்பக்கூடிய மந்திரம். இப்போ உங்களுடைய அறிவு 5 அறிவு தான் இருக்கும். இப்ப எல்லாம் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்து ஆறு அறிவு கொண்ட மனிதன் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம எல்லாருமே 5 அறிவு கொண்ட மனிதர்கள் தான். வாசியோக பயிற்சி செய்யாத வரைக்கும், வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ணாத வரைக்கும் கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஐந்தறிவு மனிதர்கள் தான். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஐந்தறிவு இருக்கும்போது ஐந்தறிவு ஜீவனான ஆடு, இதெல்லாம் வெட்டி சாப்பிட்டோம்னா கண்டிப்பா சக இனத்தார சாப்பிடுறதுக்கு சமம். அதனாலதான் சித்தர் மகான்கள் எல்லாரும் சொல்றாங்க, வாசியோக பயிற்சி செய்யும் போது நீங்க வாசி மந்திரம் வச்சு செய்யும் போது உங்களுடைய ஆறாம் அறிவு தான் முதல் எழுப்பப்படும். இப்ப வாசி மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணாலும் வாசியோக பயிற்சியை நீங்க செஞ்சாலுமே நீங்க அசைவம் சாப்பிட்டா கூட உங்களுக்கு பாவம் வராது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வாசி மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணும்போதுதான் உங்க உடம்புல இருக்கிற ஆறாம் அறிவே எழுப்பப்படுது. அப்போ வாசியோக பயிற்சியை நீங்க செஞ்சுட்டு இருக்கும்போது அதே மாதிரி வாசி மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணிட்டு இருக்கும் போதும் நீங்க இறந்துட்டீங்கன்னா திரும்ப ஐந்தறிவுடைய பிறவி நீங்க எடுக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா நீங்க ஆறாம் அறிவுடைய பிறவிதான் நீங்க எடுப்பீங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த மனுஷனும் ஆறறிவு கொண்ட மனிதனை வெட்டி சாப்பிட மாட்டான். அதே மாதிரி ஏழாம் அறிவு கொண்ட தேவர்களை ஆறறிவு படைச்ச மனுஷன் படைச்சவனை வெட்டியும் சாப்பிட முடியாது. ஆனா அதுக்கு கீழறிவான ஐந்தறிவு உள்ளவங்களை மட்டும்தான் நம்ம வெட்டி சாப்பிடுறோம். ஐந்தறிவு ஜீவனான ஆடை தான் நம்ம வெட்டி சாப்பிடுறோம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாசியோக பயிற்சி பண்ணணும், இல்லைன்னா வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணணும். இது ரெண்டும் பண்ணாதான் நம்ம உடம்புல இருக்கிற ஆறறிவே எழுப்பப்படும். அப்ப நம்ம ஆறறிவை எழுப்புனா மட்டும்தான் இந்த அசைவம் சாப்பிட்டாலும் நமக்கு எந்த விதமான பாவங்களும் வராது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வாசியோக பயிற்சி செய்யும் போது அந்த வாசி மேல்நிலை அடையிறதுக்கு அந்த 10ஆம் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு வந்து ரொம்ப கெட்டி ஆயிடுன்றதுனாலதான் அசைவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா அசைவம் சாப்பிட்டாலும் வாசி மேலதான் போகும். ஆனா அதுக்காக அசைவம் சாப்பிட்டா வாசியோக பயிற்சியில தடை வந்துரும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்க வாசி மந்திரத்தை வச்சு செஞ்சா மட்டும்தான் தடை வராது. வாசி மந்திரம் இல்லாம நீங்க ஜபம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அசைவம் சாப்பிட்டாலும் தடை வரும், சைவம் சாப்பிட்டாலும் தடை வரும். வாசியோக பயிற்சிக்கு வாசி மந்திரம் இல்லாம நீங்க வாசியோக பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா தடை வரும்.
ஐயா, இப்ப வாசியோக பயிற்சி செய்யும் பொழுது நம்ம மனசை வந்து ஒரு இடத்துல குவிக்கணும், அந்த மாதிரி ரூல்ஸ் ஏதாவது இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசி பயிற்சி செய்யறதுக்கு மிக மிக முக்கியமானது வாசி மந்திரம். இப்ப உங்களுக்கு வாசி மந்திரம் நாங்க கொடுத்துருப்போம். அந்த வாசி மந்திரத்தை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதிட்டு அது மேல கொஞ்சோண்டு மஞ்சள் தடவி, அந்த மஞ்சள் தடவி அதை வந்து பார்க்கணும். கண்ணுல ஃபுல்லா பார்த்துட்டு அதை என்ன பண்ணணும்னா அந்த பார்த்த மந்திர எழுத்த புருவ மத்தியில நினைக்கணும். புருவ மத்தி அப்படின்னா நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. உச்சந்தலையில நினைக்கணுமான்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் உச்சியில இருக்கக்கூடிய ஓட்டையா புருவ மத்தின்றாங்க நிறைய பேரு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. புருவ மத்தி அப்படின்னா ரெண்டு புருவத்துக்கும் நடுவுல இந்த இடம் அக்னேய சக்கரம் இருக்கிற இடம். இந்த அக்னேய சக்கரத்துலதான் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினைக்கணும். உங்களுடைய மனதையும் இங்கதான் வைக்கணும். ஏன் வந்து மனதை அக்னேய சக்கரத்துல வைக்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த அக்னேய சக்கரம் அப்படின்றது மூக்கை விட மேல்நிலையான இடம்தான் இது அக்னேய சக்கரம். அப்போ மூக்கை விட மேல்நிலையான இடத்துல நீங்க வாசி மந்திரத்தை நினைக்கும் போது, நினைச்சு நீங்க ஒவ்வொரு நாளும் ஊதும் போது அந்த வாசி எந்த இடத்துல அந்த மந்திர எழுத்து நினைக்கப்படுதோ அந்த இடத்தை நோக்கி அந்த வாசி பயணிக்கும். அப்படி பயணிக்கும் போது மூக்கை தாண்டி அந்த வாசி மேல்நிலை பயணிச்சு அது சிரசுக்குள்ள சீக்கிரமா ஒடுங்கும். அப்ப அக்னேய சக்கரத்துலதான் நீங்க மனசையும் நிறுத்தணும், உங்களுடைய வாசி மந்திரத்தையும் நினைக்கணும். அதை நினைச்சுக்கிட்டே நீங்க வாசியோக பயிற்சியில 10ஆம் வாசல்ல ஊதணும். அப்போ நீங்க மனசை வைக்க வேண்டிய இடம் அக்னேய சக்கரத்துல புருவ மத்தியில வைக்கணும். புருவ மத்தியில வச்சாதான் மூக்கை தாண்டி அந்த எண்ணத்தை வைக்கும் போதுதான் வயிற்றுக்கு கீழே மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுழுமுன நாடி கொஞ்சம் கொஞ்சமா வாசிய ஊத ஊத மேல் நோக்கி எழுந்து புருவ மத்தியை நோக்கி பயணிக்கும். அப்படி புருவ மத்தியை நோக்கி பயணிக்கும் போதுதான் அது சிரசுக்குள்ள போய் ஒடுங்கும். அப்போ வாசி யோக பயிற்சியில சிரசுக்குள்ள ஒடுங்கணுன்றதுக்காகத்தான் அக்னிய சக்கரத்துல உங்களுடைய மனசையும் வைக்கணும், வாசி மந்திர எழுத்தையும் நினைக்கணும். வாசி மந்திர எழுத்தை நீங்க அக்னிய சக்கரத்துல நினைக்க நினைக்கதான் சீக்கிரமா வாசி சிரசுக்குள்ள ஒடுங்கும்.
ஐயா, இப்போ வாசியோக பயிற்சி செய்யறதுக்கு கரெக்டான இடம் அல்லது நேரம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசி பயிற்சி அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கூட்டமா ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் வாசியோக பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கூட்டமா ஒரு இடத்துல எல்லாம் உட்காரக்கூடாது வாசியோக பயிற்சிக்கு. வாசியோக பயிற்சி அப்படின்னா கண்டிப்பா நீங்க இருக்கக்கூடிய வீட்டிலேயே ஒரு இடத்த ஒதுக்கிக்கணும். ஒதுக்கிக்கிட்டு அந்த இடத்துலதான் நீங்க ரெகுலரா உட்காரணும். ரெகுலரா உட்காரணும் அப்படின்னு ஏன் நாங்க சொல்றோம்னா, இன்னைக்கு நீங்க காலையில 8 மணிக்கு உட்காந்தீங்கன்னா மறுநாள் காலையில அதே இடத்துல 8 மணிக்கு உட்காரணும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பயிற்சி பண்ணும்போது நீங்க எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயா இருக்கோ அந்த டைம் கூட வாசி யோக பயிற்சி பண்ணலாம். இது எல்லாம் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இதுக்கு சாயங்காலம் வரக்கூடிய பிரதோஷ டைம்ல பண்ணணும், அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது வாசியோக பயிற்சியில. வாசியோக பயிற்சியில எப்ப வேணாலும் பண்ணலாம். நமக்கு எந்த டைம் ஒத்து வருது, இன்னைக்கு நாம இந்த டைம்ல பண்ணா நாளைக்கும் இதே டைம் நம்ம ஃப்ரீயா இருப்போமா, அப்படி பார்த்துக்கிட்டு நம்மளுடைய வேலைகளுக்கு ஏத்தபடி நம்ம டைமிங்கை ஒதுக்கிக்கணும். ஒரு 24 மணி நேரத்துல எந்த டைமோ அந்த டைமை ஒதுக்கி அதே இடத்துல ரெகுலரா உட்காரணும். அப்படி அதே இடத்துல நீங்க உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு மாசம் உட்காருறீங்க, ஒரு மாசம் உட்காந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடா நீங்க வெளியூருக்கு போற டைம் வருது. அப்ப வெளியூர் போயிட்டீங்கன்னா ஒரு 7 நாளைக்குள்ள அதே இடத்துக்கு வந்துடணும். நீங்க 7 நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். 7 நாள் கழிச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த வைப்ரேஷன் வர்றதுக்கு கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த வைப்ரேஷன் உங்களை வந்து அடையிறதுக்கு கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்கும். 7 நாளைக்குள்ள ஏதாவது ஊருக்கு போயிட்டா கூட, ஏதாவது கோவிலுக்கு போயிட்டா கூட, திரும்ப வந்துட்டீங்கன்னா 7 நாளைக்குள்ள அதே இடத்துக்கு கண்டிப்பா அந்த வைப்ரேஷன் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்பயுமே தொடர்ந்து பண்ணக்கூடிய அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால இடத்தையும் நீங்க மாத்தக்கூடாது, அதே மாதிரி நீங்க அந்த நேரத்தையும் மாத்தக்கூடாது. ஒரே நேரம் பண்ணணும். ஏன் அந்த ஒரே நேரம் பண்ணணும், ஒரே இடம் வேணும் அப்படின்றனா, ஏன் உங்க வீட்டுக்குள்ளேயே பண்ணணும் அப்படின்னு சொல்றேன்னா, வாசியோக பயிற்சி பண்ணும்போது மொத மொத நீங்க 10ஆம் வாசல்ல ஊதும் போது உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு மிக மிக உறுதுணையா இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வம் எழுந்திருக்கும். குலதெய்வம் எழுந்திருக்கும் போது உங்க வீட்லயே இருக்கும் போது அந்த குலதெய்வத்துடைய கடாட்சம் உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். வெளியில பண்ணும்போது அந்த குலதெய்வம் எழுந்திருக்கும் போது பிரச்சனை வரும். அதனால அந்த வாசிய சீக்கிரமா சிரசுக்குள்ள ஒடுங்க முடியாது. அப்ப குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்தாதான் நீங்க வாசிய சீக்கிரமா சிரசுக்குள்ள ஒடுங்க முடியும். அப்ப சிரசுக்குள்ள ஒடுங்கணும்னா நீங்க கண்டிப்பா உங்க வீட்லயே நீங்க பண்ணணும், ஒரே நேரத்துல பண்ணணும். அந்த இன்னைக்கு ஒரு நேரம் பண்ணீங்கன்னா அதே நேரம் தான் அடுத்த நாளும் பண்ணணும். இந்த யூனிஃபார்மிங்கா நீங்க பயிற்சியை பண்ண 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 பண்ணதான் கண்டிப்பா நீங்க வாசி யோகத்துல மேல்நிலை அடைய முடியும். ஏன் நான் வந்து டெய்லி கோவிலுக்கு போறேன், டெய்லி ருத்ராட்சத்தை போட்டுக்கிறேன், பெரிய சாமியார் மாதிரி வீட்டுல உட்காந்து தியானம் பண்றேன், இதெல்லாம் பண்றதுனால எனக்கு குடும்ப ஈடுபாடே இல்லையா, என் மகன் மேல பாசம் இல்லை, என் மனைவி மேல பாசம் இல்லை, என் குடும்பத்தை வளர்க்கக்கூடிய நிலையில நான் சம்பாதிக்கவும் மாட்டேன், இப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு விதமான மாயையான பக்தி தானே தவிர இது உண்மையான பக்தி கிடையாது.